நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
சார், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாம் தமிழருக்கு வழி பிறக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சறுக்குமா சாதிக்குமா என்ற ஒரு கேள்வி.
நாம் தமிழர் சாதிக்கும்ங்கிறதுக்கு இன்றைய தினம் அண்ணாமலைக்கு பேட்டியே பெரிய உதாரணம்.
ம்
அண்ணாமலை குப்பஞ்சுப்பேன் டாம் டிக்கன் கரியெல்லாம் இல்ல, பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டுக்கு ஹீரோ, பதினொன்னு புள்ளி நாலு விழுக்காடு தாமரை ஓட்டுக்கு மிகப்பெரிய ஹீரோ.
ம் ம்
அந்த மீதி உள்ள ஒரு ஆறு ஏழு சதவீத டோட்டலா பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் தினகரனுக்கு போட்ட வாக்குனாலும் சரி, ஓபிஎஸ்க்கு போட்ட வாக்குனாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் ராமதாஸுக்கு போட்ட வாக்குனாலும் சரி, மற்ற வாசனுக்கு போட்ட வாக்குனாலும் சரி, அவ்வளவு வாக்குக்கும் அண்ணாமலை தான் ஹீரோ. இதுதான் உண்மை நிலவரம். ஏன்னா அண்ணாமலை முன்னிறுத்தி தான் அந்த அணி கட்டப்பட்டது, அண்ணாமலை முன்னிறுத்தி தான் அந்த வாக்கு எடுத்தாங்க. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி தான் அந்த வாக்கை எடுத்தாப்புல. அண்ணாமலை மாற்றத்துக்கான தலைவர்னு தான் மக்கள் அந்த வாக்கை போட்டாங்க. அண்ணாமலை முக்குலத்தோர் தலைவர்களான ஓபிஎஸ் டிடிவி கையில இருபத்தி நாலுக்கு பிறகு அதிமுக வந்துடும் சொல்லி தான் அந்த முக்குலத்தோர் வாக்குகளை அங்க கொண்டு சேர்த்தாரு. அண்ணாமலை லீடர்ஷிப்பை ஏத்துக்கிட்ட வன்னியர்கள் தான் அந்த அணிக்கு வாக்களிச்சாங்கன்னு சொல்லும் போது விக்கிரவாண்டியில அண்ணாமலை தான் அன்புமணிங்கிற பாமக கேண்டிடேட்டையே என்டிஏ தலைவராட்டு அனௌன்ஸ் பண்ணாரு. அந்த அண்ணாமலை இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, seeman அண்ணன் எனக்கு அந்த கொள்கை பிடிக்குதோ பிடிக்கலையோ அது வேற விஷயம், அந்த கொள்கையில எனக்கு மாறுபாடு இருக்கலாம், ஆனா seeman அண்ணன் தன் கொள்கையில உறுதியா நிற்கிறாருன்னு சீமான முத பாராட்டு பாராட்டுறாரு. அதுக்கு பிறகு seeman அண்ணன் எல்லா தேர்தலையும் நிற்கிறாருன்னு சொல்றாரு. தனிச்சு போல்டா இருநூற்றி பத்து நாள் நிற்கிறாருன்னு சொல்றாரு. அவர் எடுத்த எட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு, எட்டு புள்ளி ரெண்டு தான், எட்டு புள்ளி அஞ்சுங்கிறார், எட்டரை ஓகே, அது ஒன்றும் பெரிய அளந்து பார்க்காண்டாம். அங்கீகாரம் பெற்ற பெற்ற ஒரு வாக்கு எட்டு விழுக்காடு வேணும், அங்கீகாரம் வேணும். அந்த அங்கீகாரம் பெற்ற அந்த வாக்குங்கிறது பாராளுமன்ற தேர்தலில் எடுத்தது. சீமானனுக்கு கட்சியோ எதுவோ ரெலவன்ஸே கிடையாது பாராளுமன்ற தேர்தலில். அப்ப ரெலவெண்டே இல்லாத பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி எடுத்துட்டாருன்னா சட்டமன்ற தேர்தலில் அதோட ரெண்டு மடங்கு ஓட்டு, பெரிய அளவு ஓட்டு seeman அண்ணன் எடுப்பாருங்கிற கருத்தை அண்ணாமலை சொல்றாரு. அதையும் தாண்டி ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலும் எடப்பாடி நிற்காததையும் மறைமுகமா அடிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாம்னு சொல்லி தன் நிலைப்பாட்டிலிருந்து மாறினதையும் உறுதியற்றவர் எடப்பாடி பழனிசாமி, உறுதியான தலைவர் seeman அண்ணா அண்ணன்கிறத வெளிப்படையா சொல்றாரு.
ம்
இதுல இன் பிட்வீன் the lines இந்த அர்த்தங்கள் எல்லாம் நாம புரிஞ்சுக்கிடணும்.
ஓகே
அப்போ சீமா seeman பெரிய அளவு ஜம்ப் பண்ணுவாருன்னு ஒரு மூணாவது இடத்துக்கு வந்த ஒரு தலைவரே இன்னைக்கு சொல்றாருன்னா சீமானுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய ஒரு ஜம்பாட்டு அமையும்.
ஓகே சார், ஆனால் அந்த மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்கிறது என்னன்னா, ஒரு பத்து பர்சன்டேஜுக்கு மேலே அவங்களோட ஓட்டு வந்து சேச்சுரேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அந்த பத்திரிகையாளர் யாருனாலும் இருக்கட்டு, இதுக்கு முன்னாடி சீமானை பற்றி என்ன சொன்னாருங்கிறத அவர் சொல்லிட்டு என்கிட்ட ஒன் டு ஒன் உட்காரிட்டு அவருக்கு முகத்திலேயே கிழிப்பேன். அது எந்த மூத்த பத்திரிகையாளர் இருந்தாலும் அது எனக்கு பிரச்சனை இல்லை. என்னோட நண்பனாக தான் இருப்பான், சகோதரனாக தான் இருப்பான், பாசத்துக்குரியவனாக தான் இருப்பான். பட் நீங்கள் பேரை சொல்லாமல் சொன்னதுனால தான் சொல்கிறேன். ஏன் முன்னாடி உட்காரவை, இதுக்கு முன்னே சீமானை பற்றி என்ன சொல்லியிருக்காப்புல, ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்து seeman எட்டு புள்ளி ரெண்டுக்கு வருவாருன்னு சொல்லியிருக்காரா, அங்கீகாரம் பெறுன்னு சொல்லியிருக்கிறாரா? ஈரோடு கிழக்கில் அவர் களத்தில் நின்று அவர் தான் போராடினார், விஜய் களத்துக்குள்ளே வராமல் போயிட்டாரு, எடப்பாடி களத்துக்குள்ளே வரல, என்டிஏ களத்துக்குள்ளே வரல, இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் சொல்லிட்டாருன்னா அந்த மகாபானுவன் நேர்மையானவன் ஒரு கருத்தை சொல்றான்னு எடுத்துக்கலாம், அல்லது வன்மத்திலையும் கால்படிச்சிலும் பேசுவான்னு எடுத்துக்கலாம். என்றாலும் பத்து வரும் ரெட்டை இலக்கம் வரும்னு சொன்னதுக்கு அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பத்து வரும்னு சொல்றாரு, ஓகே, நான் பதினேழு வரம் போயிரும் நான் சொல்றேன். அது எனக்கு காரணங்கள் இருக்கு அதுல.
ஓகே.
ஏன்னா விஜய மையமாக வச்சு வரக்கூடிய ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ் எல்லாம் ரியல் ஓட்டா சீமானுக்கு போகும். இப்போ விஜய்க்கு போடுவோம், மாற்றணி போடுவோம்னு சொல்லுவாங்க. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு seeman சொல்றாரு.
ம்.
அருந்ததியர் உள்ஒதுக்கீடு நியாயமானது. அருந்ததியர் வாழ்க்கையில கலைஞர் தான் வெளியேற்றினார். அருந்ததியர் மக்கள் கலைஞர் தெய்வமா வணங்குறாங்கன்னு உண்மை, தெய்வமா வணங்குறாங்க. நூறு விழுக்காடு ஓட்டே போட்டாங்க, அது நான் மறுக்க வரல, உண்மைதான்.
ம்.
அதை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இவ்வளவு உயர்ந்திருக்காங்கன்னு ஸ்டாலின் வந்து ஒரு புள்ளி உரம் கொடுக்குறாரு. ஜிடி நாயுடு பாலம் வைக்கிறாரு, திராவிட பொங்கல் வைக்கிறாரு. அவருக்கு வந்து பிறமொழியாளர்கள் அருந்ததியர் மக்கள் ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆவாங்க. seeman பறையர் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு இல்லை உயர்வை அடைவார். அப்போ விஜய்க்கு நிலைப்பாடு என்ன இதுல? இப்போ ஓட்டு போடுவோன்னு கருத்து கணிப்பில் ஓட்டு போடக்கூடியவன் போடுவான், நான் மறுக்க வரல.
ஓகே.
அவன் விஜய் என்ன பண்ணுவான், சினிமா ஹீரோ அவருக்கு போடணும்னு ஜாலியாக சொல்லுவான். விஜய் அந்த தொகுதியில் நிற்கிற மாதிரி நினச்சி விஜய்க்கு ஓட்டு போடணும்னு சொல்லுவான்.
ம். ம்.
அவனுக்கு வந்து விஜய் நிற்கிறாரா, இன்னொரு கேண்டிடேட் போடுவாரா, ஒரு பறையர் தேவேந்திர குல வேளாளர் பக்கம் நிற்கிறாரா அல்லது அருந்ததியர் பக்கம் நிற்கிறாரா அவனுக்கு தெரியாது.
ஓகே.
இப்போ நாம் தமிழர் தம்பி விட மாட்டான், சாட்டை துரைமுருகனை விட மாட்டான்.
ஓகே.
தேவேந்திர குல வேளாளருக்கு சாட்டை துரைமுருகன் தான் இறங்கி நின்று பேசுறார் தம்பி.
ம்.
அப்போ பறையர் சமூகத்துக்கு சாட்டை துரைமுருகன் தான் தம்பி பேசுறாரு. அவரு மறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர், தமிழ் தமிழ் தேசியம் சீமானுக்கு ஒரு தளபதியா நின்று அந்த கொள்கை அடிப்படையில் அவர் நின்று பேசுறாரு, கலக்கிறார்.
ம்.
அப்போ அவர் வந்து இதை முன்னெடுத்து வைப்பார் எல்லா பிரச்சாரம் கூட்டத்தில். தம்பி இடும்பாவனம் முன் முன்னெடுத்து வைப்பார். சகோதரி கார்த்திகா, அபுபக்கர், தாரிகா, இப்படி ஹுமாயூன், இசை மதிவாணன், எல்லா சகோதரர்களும் அவங்க வந்து நல்ல ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது அவங்களுக்கு. கிராமங்கள்லையும் நல்லா கூட்டம் கூடுது, பெரிய அளவு அவங்கள வந்து மக்கள் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த இஷ்யூவை எடுத்து வைப்பாப்புல. இதுல அவங்க பேச்சே வந்து அருந்ததிகள் ஓட்டையும் புறமொழியாளர்கள் ஓட்டையும் நாம் தமிழர் பேச்சே ஸ்டாலின் சைடில் தள்ளி விட்டுரும்.
ம்.
அவரும் அதுக்கு தக்கன திராவிட பொங்கல், தேவ கலைஞருக்கு சிலை வச்சு தெய்வமாக அருந்ததியர் மக்கள் கலைஞரை கடவுளாட்டு புகழ்றது, அந்த அளவுக்கு நன்மை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.
ம்.
அடுத்தால அரசியல் பிரதிநிதித்துவம், தென் ஜிடி நாயுடு பாலங்கிறதுல அந்த இது அப்படியே தெளிவாக இருக்கும். இவங்க பேச்சே அந்த ஓட்டெல்லாம் ஸ்டாலின் சைடு தள்ளி விட்டுரும். அப்ப சீமானுக்கு இந்த இஷ்யூவில் விஜயால லாபம். விஜய்ங்கிறவருக்கு நிலைப்பாடு என்னன்னு சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்திக்கும் கார்த்திகாவும் போட்டு அடிக்கும் போது, தாரிகா அபு பக்கர் இவங்கெல்லாம் போட்டு அடிக்கும் போது விஜய் நிலைப்பாடு இல்லாதவராக இருக்காருன்னு சொல்லும்போது, பறையர் தேவேந்திரர்களுக்கும் நம்பகத்தன்மையற்றவர், அருந்ததியர்களுக்கும் நம்பகத்தன்மையற்றவர்னு சொல்லும்போது சீமான் பறையர் தேவேந்திர வேளாள வேளாளர்களுக்காக இருக்கிறான், நம்பிக்கைக்குரியவர்களும், அருந்ததியர் மக்களுக்கும் புறமொழியாளர்களுக்கும் ஸ்டாலின் நம்பிக்கைக்குரியவர்களும் ஒரு போலரைசேஷன் வரும்.
ம். ம்.
இதுல சீமானுக்கு வாக்கு வங்கி உயரும். நான் பலமுறை சொல்லிட்டேன், தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் எப்படி ஓட்டு போடுறேன்னு தெரியும், பறையர் சமூக மக்களுக்கும் எப்படி ஓட்டு போடுறேன்னு தெரியும்.
ஓகே.
சினிமா பார்த்துட்டு ஓசி ஓட்டு போடக்கூடிய மக்கள் இல்லை, ஆண்களும் சரி பெண்களும் சரி இல்லைங்கிறத என்னோட ஆணித்தரமான கருத்து. அப்போ இந்த விஜய் தொடர்பாட்டு வரக்கூடிய ஆஸ்பிரேஷன்ஸ் ஓட்ஸ் சீமானுக்கு ரியல் ஓட்டா வந்து மாறும்.
ஆனா எலக்ட்ராரல் பாலிடிக்ஸோட மையமே வந்து காம்ப்ரமைஸ் தான். காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டணி வைக்காம இருக்கிறது வந்து அவர் அவருக்கு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டை ரீச் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இதுவும் அவங்க சொல்லக்கூடிய கருத்து வந்து நான் தூர அப்படியே தூரத்துக்கு போடலை. இது வந்து அவங்க ஒரு கூட்டணி போகணுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் அவங்க சொல்கிறாங்க.
ஆமா.
தம்பி கோட்டீஸ்வரன் அந்த எண்ண ஓட்டத்தில் சொல்கிறாப்புல.
ம்.
நானே சொன்னேன் கோட்டீஸ்வரன்கிட்ட, தம்பி நீ எடப்பாடி பழனிசாமியை சீமான சிஎம்மா சொல்ல சொல்லு, நானே சீமான்ட்ட பேசுறேங்கிறத தெளிவாக சொன்னாப்புல.
ஓகே.
கோட்டீஸ்வரன் என்ன சொல்கிறாருன்னா, என்ன வேணும் சீட்டு வேணாலும் சீமானுக்கு கொடுத்துடலாம், எடப்பாடியை சிஎம்மா சொல்லி வரணுங்கிறதுல கோட்டீஸ்வரன் சொல்றாரு. தப்பு இல்லை, ஏன்னா அவர் இருபதை எட்டு சிஎம்மா சொல்றதா முறைங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூக்குள்ள அவர் வர்றாரு.
ஓகே. ம்.
நான் என்ன சொல்றேன்னா, சீமான் தனிச்சு நின்று வளர்றது வரை ஸ்டாலினை யாரும் தோக்கடிக்க முடியாது. அப்ப நீங்க ஏன் சீமானை சொன்னா என்னங்கிறத எடப்பாடிக்கு முன்னாடி இந்த கருத்தை வைக்க, இந்த பாலிசின்ஸ் எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர். இன்னைக்கு அண்ணாமலையும் இன்டைரக்டா அதான் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அண்ணாமலைக்கும் மோடிக்கு என்ன ஓட்டத்தை பிரதிபலிக்கும் விழவா விதமா இன்னைக்குள்ள பேட்டியை அண்ணாமலை இதைத்தான் சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பக்கத்துல இருக்கவங்களுக்கு இதை கேட்டா தீய மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு வானத்துக்கும் போய்க்கு மிதிப்பாங்க, அவங்களால ஜீரணிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. பட் எடப்பாடி ஏத்துக்காம இது நடக்காதுங்கிறதும் தெரியும். அதே மாதிரி சீமான் ஏத்துக்காம கோடீஸ்வரன் சொல்றதும் நடக்காதுங்கிறதும் தெரியும்.
ம்.
ஸோ சீமானுக்கு என்னவோ அதே இது எடப்பாடிக்கும் தானே நடக்குது. ஜெயலலிதா இறந்த பிறகு எடப்பாடியும் ஃபுல்லா தோத்துட்டு தானே இருக்கிறாரு. சீமானாவது வளர்ச்சி பாதையில போறாரு, சீமான் வளர்ச்சி பாதையில போறாரு.
ம்.
அதே அரசியல் விமர்சகர் நண்பர்கள் சீமானை பற்றி பேசக்கூடியவங்க நடுநிலையோட மனச்சான்றோட உண்மையாட்டு ரவீந்திரன் துரைசாமி சொல்ற கருத்து உண்மைங்கிறத அவங்க பேசணும். பேர சொல்ல விரும்பல, எல்லாம் என் சகோதரர்கள் தான், யாரும் எனக்கு போட்டியாளர் கிடையாது. என்னோட நோக்கங்கிறது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஸ்டார்ட், அரசியல் மாற்றம் தான் என்னோட நோக்கமே தவிர அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் என் சகோதரர்கள், எல்லாத்தையும் நான் மதிச்சு தான் நான் பேசுவேன். அந்த சகோதரர்கள்ட்ட நான் முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமான் ஒரு விழுக்காட்டில் தான் இருந்தார்.
ம். ம்.
இன்னைக்கு சீமான் எட்டு புள்ளி மூணுக்கு வந்துட்டார்.
ஓகே.
அண்ணாமலை எட்டரைன்னே அது ஒரு ரவுண்ட் அப் பண்ணி சொல்றாரு.
ம்.
விளவங்கோட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது சீமான் சில நூறு ஓட்டுகள் கூட வாங்கல.
ம்.
இன்னைக்கு பத்தாயிரம் ஓட்டு வாங்குறாருன்னா எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தானே வாங்குறாரு. எடப்பாடிக்கு பழனிசாமிக்கு ஓட்டு போட்ட முக்குவர், பரதவர், ஆசாரி, தென் சாம்பவர், இந்த மாதிரிப்பட்ட ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட சமூகங்கள் வந்து எடப்பாடியால் பிரயோஜனம் இல்லை, ரெண்டு ஜாதி கட்சியாக போயிட்டு நம்ம சீமானுக்கு போடுவோம்னு தானே seeman மூணாவது வாராரு, எடப்பாடி நாலாவது போறாரு. இப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது விளவங்கோட்டில் நோட்டாவுக்கு கீழே போன seeman இன்னைக்கு அதிமுக ரெட்டலையே நாலாவது எடுக்கிறாருன்னா இந்த சமூகங்களுக்கு வந்து வண்ணார், நாவிதர், குயவர் இந்த சமூகங்களுக்கு வந்து எடப்பாடிக்கு ரெட்டலையால பலனுங்களுக்கு தானே விளவங்கோட்டில் நிரூபிக்கப்படுது.
ம்.
தென் மாவட்டத்தில் அவர் ஏழு தொகுதியில விட்டு எடுத்த வாக்கை விட, கூட்டணியோட எடுத்த வாக்கை விட தனியா நின்று பத்து தொகுதியில முப்பதனாயிரம் ஓட்டு seeman அதிகம் எடுத்திருக்கிறாரு.
ஓகே.
அப்போ இந்த பலகீனம்ங்கிறது seeman தனிச்சு போட்டியிடுறது வர எடப்பாடியாலையும் ஜெயிக்க முடியாது. seeman தனிச்சு போட்டியிடுறது வர எடப்பாடியாலையும் ஜெயிக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த இடத்துக்குள்ள நீங்க வந்து சீமானை முன்னிறுத்தி ஒரு ஃபைட்டை கொடுக்கறது எடப்பாடிக்கு லாபம் தானங்கிறது நான் சொல்றேன். இப்போ அதுவும் seeman சம்மதிக்கல, எடப்பாடி இதில் சம்மதிக்கல.
ம்.
அரசியல் விமர்சனங்கிற முறையில அவங்க கூட்டணி தான் போகணுமான்னு சொன்னா ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு பலத்தில் ஸ்டாலின் இருக்கிறாரு.
ம்.
அப்போ seeman தலைமையில ஒன்று ஒண்ணுக்கு வாங்க, உங்களுக்கு தான் விஜயும் அடிபட்டு போவார. பிரசாந்த் கிஷோர் மாதிரி விஜய் பிரசாந்த் கிஷோராவது மூணு புள்ளி அஞ்சு வாக்கு எடுத்தாரு இருமுனை போட்டி வரும்போது.
ம்.
விஜய் இருமுனை போட்டி வந்தா ரெண்டு பர்சன்ட் ஓட்டு கூட எடுக்க மாட்டாரே. அப்போ எடப்பாடிக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொல்லி எடப்பாடியை நஷ்டப்படுறதுல இருந்து காப்பாற்றப்படலாம்.
ஓகே.
எடப்பாடி தான் முடிவெடுக்கணும், யாரும் யாரையும் கம்பல் பண்ண முடியாது. ஸோ மோடி கூட இதை சொல்லலாம். பட் கோடீஸ்வரன் போன்றவங்க வந்து என்ன சீட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், எடப்பாடி seeman ஏற்றுக்கிட்டுங்கிற பாணிக்கு வராங்க. அது ஏன் seeman ஏற்றுக்கணும்?
ம்.
அப்படி ஏற்றுக்கிட்டா பறையர் சமூக வளர்ச்சி, வண்ணார் சமூக வளர்ச்சி, நாவிதர் சமூக வளர்ச்சி, முத்தரையர் வளர்ச்சி, யாதவர் வளர்ச்சி, செங்குந்தர் வளர்ச்சி, இதெல்லாம் ஓட்டு போட்ட அந்த மக்களை வந்து seeman பலியிட்டு பலியிட்டுட்டு போன மாதிரிலாம் அர்த்தமாகும். அவரோட தமிழ் தேசிய கொள்கையை விட்டுட்டு போன மாதிரிலாம் அர்த்தமாகும்.
ம். ம்.
அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு சொல்லிக்கிட்டு ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி வச்சதெல்லாம் அர்த்தமாகும். அதில் seeman தயார் இல்லைன்னு தெளிவாக போறாரு. சீன மூங்கில் மாதிரி தன்னை வளர வைப்பாங்கன்னு நம்புறாரு. அஞ்சாம் முறை தனிச்சு நிற்கிறதுல பெரிய ஜம்பு கிடைக்கும்னு அவர் நம்புறாரு. நானே பதினேழு பர்சன்ட்டுக்குள்ள மதிக்கிறேன், மற்றவங்க அதையும் தாண்டி மதிக்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள அது இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ வளர்ச்சி பாதையில போயிடுறது வரை seeman ஏன் இன்னொருத்தருக்கு சபார்டினேட்டா போகணும்?
இல்ல, தேசிய திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சீமானும் நாம் தமிழரும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. சின்ன கட்சிகளை கூட கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஒரு மூணாவது ஒரு அணியா ஏன் ஃபார்ம் ஆக மாட்டாங்க?
அணிங்கிறது பிணி, அணிங்கிறது பிணி. விஜய் உணர்வார், அணிங்கிறது பிணி. அணியா நின்ன கமலஹாசன் ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாரு.
ம்.
தனியா நின்ன seeman ஏழு பர்சன்ட் ஓட்டு நெருங்கினார்.
ஓ.
அணியா நின்ன தினகரன் ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாரு.
ம்.
ஆர்கே நகர் ஹீரோ அவர் ரெண்டரை தான் எடுத்தாரு.
ஓகே.
தனியா நின்ன seeman ஏழு நெருங்கினார். தினகரன் ஓபிஎஸ் தினகரன் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்ததோட அதிக ஓட்டு எடுத்தாரு seeman.
ம்.
ஸோ இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி, இவர் முஸ்லீம் அரசியலை பண்றாரு விஜய்.
ம்.
இன்னைக்கு பிரபாகரனுக்கு பிரபாகரனுக்கு எதிராக இஸ்லாமியர் பள்ளிகள் எல்லாம் கொளுத்துனது எல்டிடின்னு பிரபாகரனுக்கு ஆதரவாட்டு, பிரபாகரனுக்கு எதிராட்டு, பெரியாருக்கு ஆதரவாட்டு தவெக ஜான் ஆரோக்கியசாமி தூண்டுதல்ல விஜய் தான் பொறுப்பு.
பேசியிருக்காங்க.
அவருக்கு ஆலோசகர் சொல்லி இப்படி பேசு, பிரபாகரனை மட்டம் தட்டி பேசு, பிரபாகரன் முஸ்லீம்ஸுக்கு எதிராக ஸ்ரீலங்காவில் இருந்தார் இன்னும் பேசுன்னு சொன்னால் விஜய் தான் அதை பேசுறாரு. அப்போ அவர் வந்து இவர் நம்ம முஸ்தபா பாய் கூட கூட்டணி வச்சிருக்கிறார்.
ம்.
அப்போ அவர் ஒரு உருவம் விழுந்துட்டு, விஜய்க்கு ஒரு உருவம் விழுந்துட்டு.
ஓகே.
அப்போ அவர் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவாக நிற்கிறார்.
ம்.
சிஏ எதிர்ப்புங்கிற உருவத்தை எடுத்துக்கிட்டாரு, வக்போர்டு எதிர்ப்புங்கிற ஒரு உருவத்தை எடுத்துக்கிட்டாரு, எஸ்ஐஆர் எதிர்ப்புங்கிற உருவத்தை எடுத்துட்டாரு.
ம்.
seeman அப்படி இல்லை. திருப்பரங்குன்றத்திலையும் அவரால் கருத்து சொல்ல முடியுது.
ம்.
திருப்பரங்குன்றத்திலையும் அவர் தமிழ் தமிழனா நல்லு, முஸ்லிமா கிருஷ்ணா நிற்காத, இந்துவா நிற்காத, தமிழனா நல்லுன்னு ஒரு கொள்கையை சொல்ல முடியுது.
ஓகே.
இப்போ விஜய் வந்து ஒரு கூட்டணி வச்சுட்டாருன்னா பறந்துபட்டு எல்லாரோட கருத்தையும் முன்னெடுக்க முடியாது.
ம்.
அப்போ அவர் திருப்பரங்குன்றத்தில் கருத்து சொன்னா ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய முஸ்தபா பாய் வருத்தப்படுவாருன்னு கருத்து சொல்ல முடியல.
ஓகே.
அப்போ இன்னொரு வாக்கு பலம் உள்ள ஒரு கட்சி நின்னா என்ன கருத்து சொல்ல முடியும்? அதைத்தான் seeman சொல்றார். நான் பிரபாகரன் வாழ்காம்பேன், பிரபாகரன் தான் தமிழன் தலைவன்பேன். அப்போ அதை மற்றவங்க ஒத்துக்கிட மாட்டாங்கல்ல. அப்போ பெரியார் வந்து seeman கடுமையாக விமர்சித்து தன் களமாடுறாரு. அதை தனியரசு ஒத்துக்குவாரா? பாப் கருணாஸ் ஒத்துக்குவாரா? தமிமுன் அன்சாரி seeman மீது பற்றுதல் கொண்ட ஒரு சகோதரர், இஸ்லாமிய சகோதரர், அவர் ஒத்துக்குவாரா? அப்போ எப்படி கூட்டணி அமைக்க முடியும்? விஜய் சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைகளை சமரசம் பண்ணி முஸ்லீம் ஓட்டு முக்கியம், முஸ்லீம்கள் படம் பார்க்கறது முக்கியம்னு முஸ்தபா பாய் கூட கூட்டணி வச்சிருக்கிறார்.
ஓகே சார், இப்போ பிரபாகரனை தவேகாவினுடைய மேடையில் ஒரு இஸ்லாமியர் விமர்சித்தார், அதுக்கு விஜய் தான் காரணம்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? அப்படி
ஜான் ஆரோக்கியசாமி தான் காரணம். அப்ப விஜய் தான் காரணம்.
இல்லை, இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் மேடைகளில் பேசாத ஒரு பேச்சு இது.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஈழத்துக்குள்ள முஸ்லிம்ஸும் தமிழர்களும் வேற இருந்தாங்கன்னு சொல்றாப்புல.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த இடத்துக்குள்ள முஸ்லீம்ஸ் ஈழத்தமிழர்களுக்கு முஸ்லீம்ஸுக்குள்ள டிஃபரன்ஸை ஹைலைட் பண்றாங்க.
ஆமாம்
நம்மளும் பொத்தி பொத்தி வச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம்.
நானும் அதை வெளிப்படையாக சொல்றேன். இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டங்களில் நம்ம பிரபாகரன் உலக தமிழர்களின் தலைவர்னு பெரிய இமேஜை ஏற்படுத்தி கொடுத்தவருங்கிறது தமிழர்கள் ஓட அடையாளமாக உலகம் ஃபுல்லாக திரண்டவருங்கிறது தமிழர்களுக்கு பெருமையாக தான் இருந்து, நான் லாடமி லா காலேஜில் அன்னைக்கு படிச்சுட்டு இருந்த அந்த ஈழ போராட்ட காலகட்டத்தில் அங்குள்ள மலையாளிகளுக்கு வந்து தமிழனுக்கு சினிமா தேட்டரில் கிடக்கக்கூடிய ஒரு இதை இவனுக்கு இவ்வளோ ஒரு பெருமையாக வேர்ல்டு கிளாஸ் கொரில்லா பிரபாகரனாங்கிற ஒரு இது அவங்களுக்கு இருந்தது மலையாளிகளுக்கு.
ம்.
அப்போ நாம் வந்து பிரபாகரனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை நம்ம அங்கே பேசுவோம். மண்ணை பிடிச்சி சண்டை போடுறாரு, வேர்ல்டு கிளாஸ் கொரில்லா லீடர் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான்.
ம். ம்.
யாசர் அரபத் கூட ஒரு நிலத்தை பிடிக்க முடியல, நிலத்துல இருந்து தன் நிலத்தை வச்சுக்கிட்டு சண்டை போடுறாரு பிரபாகரன்.
ம்.
நான் law law academy college law college காலகட்டத்தில் பேசியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம இந்து முன்னணி அங்கே பெரிய லெவலில் அன்னைக்கு எங்கள் மாவட்டத்தில் வளர்ந்துருந்த காலகட்டம். கேரளவர்மா திருவனந்தபுரத்தில் இந்து முன்னணி கேண்டிடேட்டாக நின்னார். இங்கே வந்து ஐயா தாழ்லிங்க நாடார் இந்துக்களின் காவலராக எழும்பி வந்த காலகட்டத்தில் நானே பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன், வேலுப்பிள்ளை ஐயா வேலுப்பிள்ளை முருக பக்தர், யாழ்ப்பாணம் முருக பக்தர், முருகர் மேலே பற்று பற்றுதல் கொண்டவங்க, வல்வெட்டித்துறை கரையார் மீனவ இனத்திலிருந்து வந்த ஒரு பெரிய ஒரு மாவீரன் தமிழன்னு நானே பேசியிருக்கிறேன்.
ம். ஓகே.
அப்போ அந்த திமுக வந்து அன்னைக்கு பிரபாகரனை தான் தூக்கி பெரிய அளவில் இது பண்ணாங்க.
ம்.
திமுக கேடர்ஸ் கலைஞர் சுந்தரம் பிள்ளை சபாரத்னத்தை இது பண்ணியிருந்தார்.
ம்.
இந்த பாலைவன ரோஜாக்கள் படத்தில் சபாரத்னங்கிற பேரை சத்யராஜுக்கு வச்சு சுந்தரம்பிள்ளை சபாரத்னத்தை தூக்கி பிடிச்சி கலைஞர் இது எழுதினார். எல்லாத்துக்கும் நிதி பிரித்து கொடுத்தார். அப்போ நாம் வந்து பிரபாகரன் தான் நிற்பாருங்கிற லெவலில் தமிழர் அடையாளமாக பிரபாகரனை நாம் சொல்லுவோம்.
ம்.
அப்போவே இதுக்கு எதிரானவங்க வந்து நீங்கள் திராவிட எதிரானவங்க வந்து இந்த கருத்தை முன்வைப்பாங்க. அங்கே முஸ்லீம்ஸுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனை இருக்குன்னு வைப்பாங்க. உண்மை அது. அந்த பிரச்சனையை இப்போ இன்னைக்கு வெளிக்கொணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்போ பிரபாகரனை முன்னிறுத்தி seeman ஒரு பெரிய அடையாளமாக போகக்கூடிய சீமானுக்கு நாலு முஸ்லீம் ஓட்டு போட்டுறக்கூடாதுங்கிற ஜான் ஆரோக்கியசாமிக்கு சதி திட்டத்துல தான் அந்த பையன் பேசுறான்.
ஓகே.
அல்லது பொறுப்பற்ற கட்சியா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஜான் ஆரோக்கியசாமி தான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பான்.
ஆனா விஜய் வந்து தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு சார் எல்லா இடத்துலையுமே.
அப்போ கழி கழிஞ்ச கழிஞ்ச வருஷம் பிரபாகரன் பிறந்த நாளுக்கு காங்கிரஸ் கூட்டணிக்காக இப்போ நடந்த இதுக்கு வாழ்த்து போடலையே, மாவீரர் தினத்துக்கு ஒன்றும் பண்ணலையே.
ம்.
அதுக்கு அதுக்கு முந்தின வருஷம் பண்ணாரு, அடுத்த வருஷம் பண்ணலையே. காங்கிரஸ் கூட்டணி வேணும்னு தானே அங்கே நகர்றாரு. அப்போ காங்கிரஸ் கூட்டணிக்காக ஈழ பிரச்சனையும் தமிழர் பிரச்சனையும் அவர் விடுறாரு. தெளிவாக சொல்றாரு, நீ பெரியாரை சொன்னா நாங்கள் பிரபாகரன் அடிப்போங்கிறாப்பில்லையே, நீ பெரியாரை அடிச்சேன்னா நாங்கள் பிரபாகரன் அடிப்போங்கிறாப்பில்லையே.
ம்.
அப்போ பெரியார் வர்சஸ் பிரபாகரன் இங்கே வருதில்லை. seeman அதை பற்றி கவலைப்பட மாட்டார். பெரியாரை வச்சு அவருக்கு ஓட்டு வராது. பெரியாரை வச்சு உள்ள ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் போகும்.
ம்.
பெரியாரை வச்சு உள்ள ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் போகும். பிரபாகரன் உலக தமிழர்களின் தலைவன் நினைக்கிறவங்க ஓட்டு தனக்கு கிடைச்சா போதும். அப்போ விஜய் தன்னோட நிலைப்பாட்டை காட்டி உருவத்தை காட்டுனது சீமானுக்கு லாபம் தான்.
ஓகே சார், இதனால தமிழ்நாட்டில் தமிழர்களோட செல்வாக்கு தவெகவுக்கு குறைஞ்சிரும்னு அவங்க யோசிக்க மாட்டாங்களா சார்?
தவெக செல்வாக்கு என்னன்னே தெரியல தம்பி.
ம்.
கூடுறது குறையதை பற்றி பேச்சே இல்லை தம்பி. அது கற்பனை செல்வாக்கு, ஏட்டு சுரக்கா செல்வாக்கு, கதைக்கு உதவாத செல்வாக்கு. இருபத்தாறு தேர்தல் ஆணையம் சொல்றதுதான் தவெகவுக்கு செல்வாக்கு.
ம்.
கூடுது, குறையுது, நகருது, சேருது, அதெல்லாம் கப்சா கம்புக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது.
ம்.
எந்த எவிடன்ஸும் கிடையாது.
ஓகே.
விஜய்க்கு பாப்புலாரிட்டி இருக்கு, அபிமானம் இருக்குது.
ஓகே.
என்ன ஓட்டுங்கிறது இருபத்தாறு தான் தெரியும். முதல்ல ஐம்பது கேண்டிடேட்டுக்கு மேல ஒரு கேண்டிடேட் போட்டுருவாரா?
ம்.
ஐம்பது கேண்டிடேட் போட முடியாதவனை கருத்து கணிப்பில் வச்சு என்ன பிரயோஜனம்? திருநாவுக்கரசு கருத்து கணிப்பு வச்சான, குப்பம் கருத்து கணிப்பில் வச்சான, சுப்பம் கருத்து கணிப்பில் வச்சான, டாம் கருத்து கணிப்பில் வச்சான, டிக்கு கருத்து கருப்பு கணிப்பில் வச்சான, யார் கருத்து கணிப்பில் வச்சான? நீ இரநூத்தி பத்து நாள் கேண்டிடேட் போடணும். அல்லது ஒரு அணியாட்டு கமல்ஹாசன் மாதிரி இரநூத்தி பத்து நாள் போடணும். அல்லது ஒரு அணியாட்டு தினகரன் மாதிரி இரநூத்தி பத்து நாள் போடணும்.
ம்.
அல்லது சீமானா seeman மாதிரி தனியாக ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு இரநூத்தி பத்து நாள் போ போடணும். அதுக்கு கழிவில்லாத முப்பத்தி ஒன்பதே போட முடியாமல் மக்களவை தேர்தலில் மோடிக்கு ஒரு எம்பி சீட்டு வந்துடக்கூடாதுன்னு ராகுலுக்கு சப்போர்ட்டா போன விஜயை வச்சுட்டு கருத்து கணிப்பெல்லாம் நடத்துறது வந்து அபத்தம், அசிங்கம். அது வேற வேலை இல்லாமல் நேரப்போக்கா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆட்டு யாரும் சினிமா நடிகன்னா பார்ப்பாங்கிறதுக்காக வெட்டி வேலை, வேலையத்த வேலை. முதல்ல நீ களத்துக்குள்ள தனியாக இருநூற்றி பத்து நாள் போடு, அல்லது அணியா இருநூற்றி பத்து நாள் போடு, அதுக்கு பிறகு ஒன்று சிஎம் பண்ணி கருத்து கணிப்பு காட்டு. சீமா நாலு முறை அதை நிரூபிச்சிருக்காப்புல, திமுக பல முறை நிரூபிச்சிருக்காங்க. எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நின்று எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறாரு.
ம்
ஒரு அணியா இருநூற்றி பத்து நாள் போட்டாரு. ஸ்டாலின் ஒரு அணியா இருநூற்றி பத்து நாள் போட்டாரு.
ம்
seeman தனியா இருநூற்றி பத்து நாள் போட்டாரு. கமலஹாசன் தினகரனும் கூட்டணியா இருநூற்றி பத்து நாள் போட்டாரு.
ஓகே.
நீங்க கமலஹாசன் தினகரன் அளவு கூட்டணியா இருநூற்றி பத்து நாள் போட்டுருவீங்களா? உங்களோட கூட்டணிக்கு யார் வாரா? நீங்க தனியா உங்களால் இருநூத்தி பத்து நாள் போட முடியாது. முப்பத்தொன்பதே போட முடியாதவன் எப்படி இருநூத்தி பத்து நாள் போடுறான்? அப்போ இருநூத்தி பத்து நாளே போடுறதுக்கு இன்னெலிஜிபிள் இன்காம்பிட்டன் மண் குதிரையை வச்சுக்கிட்டு கருத்து கணிப்பு போடுறதுல அபத்தம், அசிங்கம், வேற வேலை இல்லாத வெட்டி வேலை.
சார், கூட்டணி கட்சிகளுக்கு போனவங்க எல்லாம் நாலு சீட்டு ஆறு சீட்டுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் கூட தன்னுடைய இதில் பங்குகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் தனிச்சு நின்று எட்டு வாங்கி பத்தாகி என்ன பண்ண போகிறாங்க?
பதினேழு ஆகும் தம்பி, இந்த தடவை பதினேழு ஆகும். நான் உறுதியாக சொல்றேன், நாம் தமிழர் இல்லாம தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற முடியாது. அது முப்பத்தி ஒன்றாலும் சரி, முப்பத்தாறு நாளும் சரி.
ம்
சும்மா நீங்க கற்பனையா நாம் தமிழர் இந்த இடத்துல ஓட்டு குறைஞ்சிரும் குறைஞ்சிரும் சொன்னவன் தானே. மதிப்புக்கு மரியாதைக்குரிய வெஸ்டஸ் வெர்சடைல் ஜீனியஸ் ஐயா சுமன் ஸ்ரீராமன், மிகுந்த மதிப்புக்குரியவர், இண்டிபெண்டாக இருக்கிறவர், எந்த ஒரு விவாதத்திலையும் தன் கருத்தை சொல்றதுக்கு தயங்காதவர்.
ம்
அவரை வந்து நெருக்கடி பலர் கொடுத்தாலும் தயங்காத ஒரு சகோதரர்.
ஓகே.
அவர் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தானே வரும்னு சொன்னார். இப்போ அண்ணாமலை சீமானுக்கு ரெலவெண்டே இல்லாத இடத்துல எட்டு வந்துட்டார் அண்ணன்னு சொன்னால், seeman வந்தாதான் நாம உயர முடியும்னு பறையர், தேவேந்திரர், வண்ணார், நாவிதர், செங்குந்தர், அகமுடையார், உடையார்னு பல குயவர்னு பல சமூகங்கள் seeman பின்னாடி பார்லிமெண்ட்டோ அசம்பிளியோ நிற்கிறாங்க. இந்த கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி இந்த சமூகங்களின் உயர்வு சீமானால் தான் இருக்குங்கிறத அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு பிரஸ் மீட்டை வச்சிருக்கிறாரு.
ம்
அப்போ சீமானுக்கு விழக்கூடிய ஓட்டின் தன்மைங்கிறது யாராலும் அசைக்க முடியாத ஒரு ஓட்டு. அது பெரிய அளவு ஜம்பாயிட்டு தான் போகும். அந்த ஓட்டு ஜம்பாகி வர்றது வர அவர் தலைமை இல்லாமல் அல்லது அவர் கூட்டணியில் இல்லாமல் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. இதுதானே யதார்த்த உண்மை.
ஓகே. ஓட்டுகள் எப்போ சீட்டாக மாறும்?
ஓட்டுகள் சீட்டாக வரும்போது அந்த ஃபர்ஸ்ட் போஸ்ட் பாஸ் சிஸ்டத்தில் நாலஞ்சு பேர் நிற்கும்போது முதல்ல முதல்ல வந்தால் சீட்டாக மாறும். அந்த வகையில் சில கன்சல்டேஷனில் இப்பவும் கூட சீமானுக்கு வந்து தென்காசி, ஸ்ரீவைகுண்டம், காரைக்குடி, சிவகங்கை போன்ற பல இடங்கள் வந்து சீட்டாக மாறுங்கிற எதிர்பார்ப்பு சீமானுக்கு இருக்குது. அதை அணி அமைஞ்சும் பிறகு அதை நான் சொல்ல முடியும்.
ஓகே. இருந்தாலும் பிஜேபி பி டீம் என்ற முத்திரை மீண்டும் மீண்டும் seeman மீது குத்தப்பட்டிருந்தது. இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கு. பாரதியார் வெர்சஸ் பெரியார் என்று சொன்ன பிறகு அதிகமாக இருக்கு.
இல்லை, அந்த அந்த இதை வரவேற்கணும். ஏன்னா அந்த முத்திரை குத்த குத்த தான் அது பதினெட்டு விழுக்காடு என்டிஏ ஓட்டில் பெரும்பகுதி எடப்பாடி தலைமைக்கு போகாமல் seeman தலைமைக்கு வரும். அதை வந்து seeman கரெக்டாட்டே அதை எடுத்துக்கணும். இதில் ஒன்றும் அவன் சொல்கிறாங்கிறதுக்காக உடனே ஆவேசப்படுறதுக்கோ கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு போயிடணும் பதட்டப்படுறதுக்கோ எதுவும் இல்லை.
ம்
இந்த இதெல்லாம் மீறி தான் எட்டு விழுக்காடு வாக்கு கிடைச்சிருக்குது.
ஓகே.
அதுல பெருமளவு அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களின் வாக்கு தான் பெருசா இருக்குது. தமிழ் தேசிய உணர்வாளர் வாக்கு, வேலுப்பிள்ளை பிரபாகரன் உலக தமிழர்களின் தலைவர் நினைக்கக்கூடிய வாக்கு, சீமான் நம்மள ஒருத்தன், ஏழை எளிய மக்கள் ஒருத்தன்னு அனைத்து ஜாதி ஏழைகள்லையும் முதலியார் வெள்ளாளர்கள் உள்ள ஏழை எளிய மக்கள் வாக்கு எல்லாம் தான் அதுல இருக்குது.
ம்.
நான் மறுக்க வரல. ஆனா இந்த வாக்காளர்கள் சீமானை நம்பி வரும்போது இந்த மாதிரிப்பட்ட குற்றச்சாட்டுக்கு சீமான் கொஞ்சம் கூட அசரக்கூடாது.
ம்.
அதை சிரிச்சுக்கிட்டே தள்ளிடணும். செருப்பெல்லாம் தூக்கி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
இதுல என்னோட பார்வை, சீமானுக்கு என்னைக்குள்ள நிலைப்பாடு, மோடி பிரதமராக பிரதமர் விழுந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குல பெரும்பகுதி சீமானுக்கு வரும்னு நான் கருதுறேன். ஏன்னா அந்த வாக்காளரின் தன்மை வந்து தெளிவாக அவங்க பாரதியாரை எதுக்கும்போது ஆறு பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடும்போது, பெரியார் மண்ணே அல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லும்போது, சாதாரண பிராமணர்கள், ஏழை எளிய பிராமணர்கள் வந்து சேலம் பாலசுப்ரமணியில இருந்து பாரிஸில் இருக்கக்கூடிய அஜயிலிருந்து ஸ்ரீ ஸ்ரீயா ஸ்ரீதர்ல இருந்து பல பிராமணர்கள் வந்து சீமான் அண்ணாவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்றாங்க. யார் இவங்க? மோடிக்கு ஓட்டு போட்டவங்க ஒன்று.
சரி.
ரெண்டாவது, இந்து நாடார்கள் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜர் சொன்ன வார்த்தைக்கு இணங்க சீமானுக்கு ஓட்டு போட அவங்க தயாராகிறாங்க.
ம்.
முக்குலத்தோர் சமுதாயம் எடப்பாடியை எதிர்த்து சீமானுக்கு ஓட்டு போட என்டிஏக்கு ஓட்டு போட்டவங்க தயாராகிறாங்க. யாதவர்கள்ட்ட அப்படி ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. அப்ப மோடி பிரதமர்னு ஓட்டு போட்டவங்கெல்லாம் சட்டமன்றத்தில் சீமான் தான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு நிற்கிறாரு. சீமான் தான் நடுநிலையா நின்று திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் தொங்கு சதைகள் நிற்கிறாருன்னு சொல்லும்போது சீமானுக்கு அரசியல் நகர்வுங்கிறது காங்கிரஸையும் பாஜகவையும் ஒரே நேர்கோட்டில் வச்சு அடிக்கிற நகர்வு.
ஓகே. ம்.
களத்துக்குள்ள புதுசா வரக்கூடிய விஜய்ங்கிறவர், எடப்பாடி விஜய்ங்கிறவர், மோடி மோசம், மோடி தப்பு, மோடி வந்துடவே கூடாது, ராகுல் வரலான்னு நிற்கக்கூடிய ஒருத்தராக இருக்கார். அப்போ இன அழிப்புன்னா காங்கிரஸ் தான்.
ம்.
அப்போ காங்கிரஸ் வந்து அதை செய்தது, பிஜேபியும் சப்போர்ட்டாக வரல. காங்கிரஸ் வந்து நீட்டை கொண்டு வந்தது, பிஜேபி அதை இதை வேகமாக கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு கொள்கை அடிப்படையில் நின்று காங்கிரஸையும் பாஜகவையும் சேர்த்து சீமான் அடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். அதில் மோடி பிரதமர்னு ஓட்டு போட்ட பதினெட்டு விழுக்காடு வாக்களும் விஜய் மாதிரி இல்லை, இவர் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறாரு, சீமான் கொள்கைப்படி தம் பொங்கல் தான் கொண்டாடுறாரு, அண்ணாமலை அதை தான் பாராட்டுறாரு.
ம்.
சீமான் நோஞ்சு நோன்பு கஞ்சி குடிக்கிறது இல்லை, சீமான் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் விழாவில் போய் ஜான்குமாருக்கு லாகா கொடுக்கலன்னு ஒரு கிறிஸ்தவருக்கு லாவா கொடுக்கலங்கிறதுக்காக ஒரு கிறிஸ்தவ அரசியலை சீமான் பண்ணலை, தமிழ் தேசிய அரசியல் தான் பண்றாரு.
ஓகே. ஓகே. ம்.
கிறிஸ்தவரான விஜய் வந்து திருப்பரங்குன்றம் முஸ்லீம் இந்து பிரச்சனையில கருத்து சொல்ல முடியாம முஸ்லீம் இந்துக்களுக்கு இடையில கருத்து சொன்னா ஒரு தரப்பு பாதிச்சிரும் நினைச்சு ஓடி ஒளிகிறாரு.
ம்.
seeman போல்டா தமிழரா வாங்கன்னு சொல்றாரு. இப்படி சொல்லும்போது முப்பாட்டம் முருகன்னு seeman சொல்லும்போது அவங்க விநாயகரை சொல்றாங்க, seeman முருகனை சொல்றாரு, பிடி தாம்னு சொல்லுவான், சொல்லிட்டு போறான். அது சீமானுக்கு இந்த பதினெட்டு விழுக்காடு மோடி பிரதமர்னு சொன்ன வாக்குல லாபம் தான் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா ரொம்ப விவரமா பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், பிஜேபி வளர்ச்சியை தமிழ்நாட்டில் தடுத்து வச்சிருக்கதே seeman தான்.
ம். ஓ.
இது அந்த கம்யூனிட்டியில இன்டலெக்சுவலா இருக்கவனுக்கு தெரியும், எமோஷனலா இருக்கக்கூடிய சாதாரண கேடர்ஸுக்கு அது தெரியாது.
ம். ஓகே.
எப்படின்னா பிஜேபி தப்பு பண்றாங்க, தமிழிசையை காலி பண்ணணும்னு நோட்டா கீழே பாஜக போயிருது, seeman தமிழ் தேசியம் எழும்புது.
ம். ஓ.
ஈரோடு கிழக்குல பிஜேபி தப்பு பண்றாங்க, அண்ணாமலையை காலி பண்ணணும்னு நிற்க விடாம பண்றாங்க. அப்போ விக்கிரவாண்டியில நின்ன பி என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காத போது பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணா அந்த பிஜேபிக்கு ஃபைட்டை இவ தமிழ் தேசியம்னு seeman பண்றாரு. அவங்க இந்துத்துவாங்கிற பிஜேபிக்கு ஃபைட்டை இந்துத்துவா களத்துக்குள்ள இல்லை, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் திமுக ஊழல் அண்ணா திமுக ஊழல்னு சொல்லக்கூடிய இந்துத்துவா களத்துக்குள்ள லீடரா நிற்கல.
ம்.
அப்போ களத்துக்குள்ள லீடரா நிற்கிறது தமிழ் தேசியம் தான். அப்போ திராவிடத்தை பிடிக்காத இந்துத்துவா வாக்குகள் தமிழ் தேசியத்துக்கு வரும். அப்போ நீ பி டீம் சீமானு சொல்றது சீமானுக்கு லாபம் தான். உண்மையிலே பாஜக வளர்ச்சியை தான் seeman செக் வச்சு மேலே வந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
விஜய் போன்றவங்க மதவெறி கும்பலை இவர் ஃபிலிக்ஸ் ஜெரால்டு அவரோட வெப்பிலெல்லாம் பேசிக்கவில்லை. என் தம்பி ராபினுக்கு வெப்பில் நான் நிறைய பேசுகிறேன். அப்போ ராபின் வந்து ஒரு ஒரு பொதுத்தள ஒரு தம்பி.
ம்.
இவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து மதமாற்ற கோஷ்டி, லயோலா கோஷ்டி, ப்ரோ கன்வர்ஷன் கோஷ்டி, அர்பன் நக்சல் மாதிரிப்பட்ட ஒரு கோஷ்டியாட்டு அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வெப்பிலே என்ன கூப்பிட மாட்டார், என்ன ஆர்எஸ்எஸ் காரன்னு அவங்க பார்க்குறாங்க.
ஓகே.
தப்பு இல்லை, அது அவங்க என்ன உணர்வு. அப்போ விஜயும் அந்த கும்பல் கூட தான் இருக்கிறாரு.
ம்.
விஜயும் அந்த கும்பல் கூட நின்று, மதமாற்ற கும்பல் கூட நின்று, ராகுல் காந்தி கூட நின்று, சோனியாவுக்கு மகன் கூட நின்று அவருக்கு அரசியலை பண்றாரு. seeman மோடியை அடிச்சு சோனியாவை குடும்பத்தை இனத்தை அழிச்சவங்கன்னு பயங்கரமா காங்கிரஸ் ஏறி அடிக்கிறாரு.
ம்.
அதனால பிஜேபிக்கு பிடிஎம்னு பேர் சொன்னாலும் சீமானுக்கு அது லாபம் தான். உண்மையிலே விக்கிரவா இது ஆர்கே நகர்னாலும் சரி, ஈரோடு கிழக்குனாலும் சரி, பிஜேபிக்கு வளர்ச்சியை தடுத்து வளர்றது seeman தான். ஸோ அப்போ திராவிடத்தை எதுக்குன்னு நினைக்கக்கூடிய இந்துத்துவ ஆட்கள் தமிழ் தேசியம்னு திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய சீமானுக்கு போடுவாங்க, லாபம் தான். பிஜேபிக்கு பிடிஎம்னு செந்தில் சொல்றது லாபம் தான், இவர் ஜீவசகாப்தன் சொல்றது லாபம் தான். நான் ஜீவசகாப்தன்ட்ட அன்னைக்கு இதுதான்ப்பா ரிசல்ட்டு, நீ என்ன பேசிட்டு இருக்கிற, seeman பெரிய ஃபோர்ஸா நிற்கிறாரா, பாஜக இங்க பெரிய ஃபோர்ஸா நிற்கா? பாஜக திராவிடத்துக்கிட்ட சீட்டு வாங்க போகுது, seeman திராவிடத்தை எதிர்த்து அடிச்சு நிற்கிறாரு.
ம்.
அப்போ பிஜேபிக்கு பிடிஎம்னு சொன்னா அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்காளர் மத்தியில் seeman ஹீரோ தான்.
ஓகே.
நாடாறு, முக்குலத்தோறு, பிராமணர் யாதவர் மத்தியில் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம், seeman பெரிய ஹீரோ தான். பறையர் சமூகமும் இந்துத்துவாக்கு போட்ட பறையர்கள் மத்தியிலும் seeman ஹீரோ தான், கொஞ்சம் போட்டிருப்பாங்க. தேவேந்திர குல வேளாளர்களும் பெருசாக போட்டிருக்க மாட்டாங்க. இவங்க அம்பேத்கரைட்ஸ் பெருசாக வராது. அப்போ நீ நீ சீமானுக்கு எதிராக பொய்யா கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சாரம் சீமானுக்கு லாபமாக தான் வரும். உன்னோட எல்லா பிரச்சாரத்தையும் மீறி தானே seeman அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாரு.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.